ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாக நம்ம என்ன கற்றுக்குறோம், அதை வச்சு நம்ம எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிறதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாருக்குமே யூஸ்வலாக தெரிஞ்ச விஷயந்தான். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தவன் என்ன சொல்லிடுவானோ அப்படின்னு எப்பயுமே நினைக்கிறது தவறு. நம்மளோட வாழ்க்கையை பற்றி நம்மளுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு கட்டத்துலையும் நம்ம எந்த மாதிரியான டெசிஷன், அதாவது முடிவு எடுக்கணுங்கிறதும் நம்மளுக்கு தோன்றதை வச்சு நம்ம செஞ்சால் தான் அது கரெக்டாக வரும். அந்த நேரத்தில் போய் அவன் என்ன நினப்பான், இவன் என்ன நினப்பான், இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இதை செஞ்சால் அவன் எப்படி நினப்பானோ அப்படிங்கிறது நம்ம யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சரி என்று பட்டதை துணிந்து செய். உன் மனசுக்கு அது சரின்னு படுதா, தப்போ ரைட்டோ எது வந்தாலும் நம்ம தான் சமாளிக்க போகிறோம். அடுத்தவன் வந்து எவனும் நம்மளை பார்க்க போகிறதில்ல. ஸோ உன் மனசுக்கு சரின்னு படுதா அதை துணிந்து செய்யலாம். உனக்கு என்ன முடியும் என்பது உனக்கு மட்டுமே தெரியும். அப்படி தானங்க? நம்மளுக்கு வந்து எதை எதெல்லாம் பண்ண முடியும், எதை எதெல்லாம் பண்ண முடியாது. அடுத்தவன் 3 லட்சம் சம்பாதிக்கிறாங்கிறதுக்காக நம்மளும் போய் 3 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத தேடலாம். ஆனால் அவன் போன பாதையிலே போனால் நம்மளுக்கு செட் ஆகாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, கடவுள் வந்து எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பான். ஆனால் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, வெவ்வேறு டைப்பில் இருக்கும். அவ்வளோ கொஸ்டினுக்கான ஆன்சரை அவ்வளோ எழுதுகிற மாதிரி இருக்கும். இதே இது நம்ம பக்கத்தில் உள்ளவனை காப்பி அடித்தா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுவோம். ஓகேவா? அப்போது நம்ம கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற கேள்வியும் அடுத்தவன் கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற கேள்வியும் ஒரே மாதிரி இருக்காது. அப்படி தானே? அப்போ நம்மளுக்கு என்ன இருக்கோ அதோட ஆன்சரை தான் நம்ம ஃபில் பண்ணணுமே தவிர, அவன் அடுத்தவனை பார்த்து காப்பி அடித்தா அந்த ஆன்சர் நம்மளுக்கு கரெக்டாக ஆகாது, தப்பாயிரும். இதை வந்து யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த கதையை சொல்லி? கேள்விப்பட்டிருந்தா எஸ்ன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னா, சரியோ தவறோ ஒரு விஷயத்தை நாம் துணிந்து செய்யும்போது அதில் வரும் விளைவுகளுக்கு நாமே முழு பொறுப்பாகிறோம். இதை எல்லோரும் ஒத்துக்கிறீங்களா? அடுத்தவன் சொல்லி நம்ம ஒரு செயலை செய்கிறதுக்கும் நம்மளே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி நம்மளே ஒரு செயலை செய்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அதைத்தான் இதில் சொல்ல வருது. சரியோ தப்போ நம்ம ஒரு விஷயத்தை நம்மளே துணிந்து செய்யும்போது அதில் வரக்கூடிய விளைவுகள், அதாவது என்ன வந்தாலும் அதை நம்ம தான் முழு பொறுப்பு அப்படின்னு நம்ம பொறுப்பெடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாங்கிறதுக்கான முடிவையும் நம்மளே <clears throat> எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்மளாக முடிவெடுத்து பண்ண விஷயம். ஸோ இதில் வர்றதுக்கான எல்லா பொறுப்புக்குமே நம்ம தான் அதுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் வந்து செட் ஆயிரும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி நம்ம மனசு மைண்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து அதுக்கான சொல்யூஷன் என்ன பண்ணலாங்கிறதையும் செய்கிறதுக்கான ஒரு மனப்பக்குவத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அடுத்தவன் சொல்லி தானே நம்ம செஞ்சோம், நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு துன்பம் வந்தாலும் நம்ம ஃபீல் பண்ணவும் தேவையில்லை, அவன் சொல்லி நம்மளுக்கு இப்படி கிடச்சிருச்சே அப்படிங்கிற சந்தோஷமும் நம்மளுக்கு தேவையில்லை. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளே எடுத்த முடிவு. ஸோ வரக்கூடிய எல்லாத்தையும் நம்ம தான் டீல் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரியே நடக்கவும் போகுது.
இதுதான் நெக்ஸ்ட் பாயிண்டில் நான் சொல்ல வரேன். இதனால் வெற்றி கிடைத்தால் அது தனக்கானது என்ற பெருமையுடனும், வெற்றி கிடைக்காமல் இருந்தால் அதில் வரும் தவறுகளை திருத்திக் கொள்ள முயற்சி எடுத்து அடுத்த வெற்றிக்கு தயாராவதற்கும் நம் மனது பழகிக்கொள்ளும். இதையே ஷார்ட்டாக சொல்லணும்னா, கிடைச்சா வெற்றி, இல்லையேல் அனுபவம். இதையே பழமொழியாகவும் நம்ம எடுத்துக்கலாம், அனுபவமே சிறந்த ஆசான். ஆமாங்க, நம்ம எடுக்கிற முடிவில் வெற்றி கிடைச்சா நம்மளுக்கு வெற்றி, சந்தோஷம். இல்லையா அதை ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம தோல்வி கிடச்சிருச்சு அப்படிங்கிறத விட நம்ம அந்த தோல்வியை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அந்த அனுபவத்தின் மூலமாக நம்மளுக்கு நிறையா பாடங்கள் கிடைக்கும், கற்றுக்குருவோம். அதை வச்சு நெக்ஸ்ட்டு அந்த ஏதாவது தப்பு நடந்தால் அந்த தப்பை மறுபடியும் பண்ணாமல் இருப்போம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வெற்றிக்கான ஒரு வழியை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோமே தவிர அடுத்தவன்கிட்ட போய் நம்ம எதுக்கும் நிற்கணும்னு அவசியம் இல்லை. அவன் என்ன நினப்பான்னு நம்ம கவலைப்படவும் தேவையில்லை. அவன்கிட்ட போய் நம்ம எந்த இதுவும் கேட்கணும், அவன் தயவுக்கு போய் நிற்கணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன முடிவு எடுத்தாலும் அதை நீங்களே எடுங்க. அதனால் என்ன விளைவு வந்தாலும் நம்மளே பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக வாழ்க்கைக்கான வெற்றிக்கான பாதையில் கண்டிப்பாக நம்மளை இது கூட்டிகிட்டு போகும். அதை தான் லாஸ்ட் பாயிண்டில் சொல்கிறேன். வாழ்க்கைக்கான வெற்றி பாதையை புத்தகங்கள் தரும் அறிவை விட அனுபவங்கள் கற்றுத்தரும் அறிவை கொடுக்கிறது. இதனால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். ஓகேவா? நான் சொல்கிறது கரெக்டாக என்ன அப்படிங்கிறத உங்கள் லைஃப்பை வச்சு நீங்கள் இதை வந்து எப்படி பார்க்குறீங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் இப்போ இத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்கல, இந்த பாயிண்டில் எது கரெக்டாக உங்களுக்கு சூட் ஆகுதுங்கிறதையும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்க, இதுவரை என் வீடியோவை பொறுமையோடு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது போல் வீடியோ இன்னும் நிறையா வரும். உங்களுடைய வாழ்க்கைக்கான அனுபவமும் எப்படி இருந்துச்சு, இருக்குது, இருக்க போகுது, நீங்கள் எப்படி மாற்றிக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் தெரிஞ்சுப்போம். எல்லோரும் அவங்களுடைய லைஃப்பை கண்டிப்பாக சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்போம். நம்ம நினச்சா எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுல எல்லாருமே கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.